வணக்கம், இது உங்கள் CivilsTute TNPSC channel. So இன்றைக்கிருந்து பார்த்தீங்கன்னா தமிழ் பொது தமிழில் பகுதி ஆ இலக்கியத்தில் 18 கீழ்கணக்கு நூல்கள்லேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். சரியா? ஃபஸ்ட்டு வந்து திருக்குறள் இருக்கும். ஸோ திருக்குறளில் 25 அதிகாரம் வந்து இருக்கும். ஸோ அது வந்து நீங்கள் படிச்சுக்கோங்க. நம்ம வந்து இன்றைக்கி 18 கீழ்கணக்கு நூல்களில் ஃபஸ்ட்டு வந்து ரெண்டு ரெண்டு நூலாக டெய்லி ரெண்டு ரெண்டு நூலாக வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதில் 18 கீழ்கணக்கு நூல்களில் இன்றைக்கி ஃபஸ்ட் ரெண்டு நூல் பார்த்தீங்கன்னா நாலடியாரும் நான்மணிக்கடிகையும் பார்க்க போகிறோம். சரியா? ஸோ அதில் ஃபஸ்ட்டு நாலடியாரை பற்றி முக்கியமான இதெல்லாம் பார்த்துடலாம். நாலடியாரை நம்ம என்ன சொல்கிறோம் பார்த்தீங்கன்னா, திருக்குறளுக்கு அடுத்தபடியாக போற்றப்படும் நீதி நூல் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். சரியா? திருக்குறளுக்கு அடுத்தபடியாக போற்றப்படும் நீதி நூல் இது நாலடியார். இது வந்து நம்ம நாலடி 400 அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். சரியா? 18 கீழ்கணக்கு நூல்களில் உள்ள ஒரே தொகை நூல் எதுனா நாலடியார். ஸோ இது எல்லாமே கொஸ்டின் பாயிண்ட் ஆஃப் வியூ. ஆசிரியர் பார்த்தீங்கன்னா சமண முனிவர்கள். ஸோ நாலடியாரோட ஆசிரியர் சமண முனிவர்கள். இதோட பாவகை பார்த்தீங்கன்னா வெண்பா. சரி, இது பாடல் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா மொத்தம் 400 பாட்டு இருக்கும். ஸோ நாலடியாரில் 400 பாட்டு. ஸோ 40 அதிகாரம் இன்ட்டு 10 பாட்டு, ஒவ்வொரு அதிகாரத்தில் 10 பாட்டு இருக்கும். ஸோ மொத்தம் 400 பாட்டு வந்து இருக்கும். இது இயற்றப்பட்ட காலம் என்னன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா கிபி 250 ஒட்டிய காலம் அப்படின்னு சொல்லி ஒட்டிய காலம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த நாலடியாருக்கு வேறு பெயர்கள் நாலடி 400, வேளாண் வேதம். ஸோ இது ரெண்டும் அடிக்கடி கேட்பாங்க. நாலடியாருக்கு வேறு பெயர்கள் நாலடி 400, வேளாண் வேதம். சரியா? அடுத்து முப்பிரிவுகள். இந்த நாலடியார் வந்து நம்ம மூன்று பிரிவை வந்து பிரிக்கிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால் அப்படின்னு சொல்லிட்டு மூன்றாக பிரிக்கிறோம். அறத்துப்பாலில் 13 பாட்டும், பொருட்பாலில் 24 பாட்டும், காமத்துப்பாலில் 3 பாட்டு சொல்லிட்டு இருக்குது. ஸோ அப்போ உங்களுக்கு கேட்பாங்க நாலடியாரை எத்தனை பிரிவுகளாக பிரிப்போம் அப்படின்னு சொல்லினா முப்பிரிவுகளாக மூன்று பிரிவுகளாக பிரிப்போம் நம்ம. சரியா? இந்த உரை கண்டவர்கள், நாலடியாருக்கு உரை கண்டவர்கள் யார் பார்த்தீங்கன்னா தருமர், பதுமனார். ஸோ இது ரெண்டு முக்கியம். தருமர், பதுமனார். நாலடியாரின் உரைகளை உள்ளடக்கியது நாலடி உரை வள நூல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரியா? உரை வளம், நாலடியார் உரை வளம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நாலடியாரின் உரைகளை உள்ளடக்கியது நாலடியார் உரை வளம். அடுத்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துள்ளார். சரி, ஜியு போப் அவர்கள். ஸோ ஜியு போப் வந்து உங்களுக்கு தெரியும், திருக்குறள் மட்டும் தான் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துள்ளார்னு நினச்சிட்டு இருப்பீங்க. ஸோ நாலடியாரையும் ஜியு போப் வந்து ஆங்கிலத்தில் வந்து மொழிபெயர்த்துள்ளார். சரியா? இந்த நூலின் பெருமையை கூறும் அடிகள் எதுன்னு பார்த்தீங்கன்னா நாலடியாரின் நூலின் பெருமையை கூறும் அடிகள் ஆளும் வேலும் பல்லுக்குருதி, நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி. இந்த இடத்துல நாலுன்றது நாலடியார், இரண்டுன்றது திருக்குறள். சரியா? அவ்வளோதான். ஸோ இதுவுமே கேட்பாங்க உங்களுக்கு. ஆளும் வேலும் பல்லுக்குருதி, நாலும் இரண்டும் சொல்லுக்குருதியில் 4 எதை குறிக்கிறது, 2 எதை குறிக்கிறது அப்படின்னு கேட்பாங்க. 4 வந்து நாலடியார் குறிக்கும், 2 வந்து திருக்குறள் வந்து குறிக்கும். சரியா? அடுத்து இதோட மேற்கோள்கள் ரொம்ப முக்கியமான ஒரு பாட்டு இது. ஸோ கண்டிப்பாக மேற்கோள்கள் இந்த வரி கொடுத்து இந்த வரி வந்து இடம்பெற்றுள்ள நூல் எதுன்னு கேட்பாங்க. கல்விக்கரையில் கற்பவர் நாள் சில, அதே மாதிரி மெல்லை நினைக்கின் பிணிபல தெல்லிதின். ஓகே, ஸோ இது வந்து அடுத்து ஆராய்ந்து அமைவுடைய கற்பவை நீரொழிய பாலுன் குறுகின் தெரிந்து அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து ஆராய்ந்து அமைவுடைய கற்பவை நீர் ஒழிய பாலுன் குறுகின் தெரிந்து கல்வி அழகே அழகு. ஸோ இந்த ரெண்டு எல்லா மேற்கோளும் பார்த்துக்கோங்க. இது எல்லா மேற்கோளும் எக்ஸாம்பிள் வந்து கேட்டுட்டு கல்வி அழகே அழகு இப்போ இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எதுன்னு கேட்பாங்க. ஸோ நாலடியார். சரியா?
ஸோ நாலடியாரில் கல்வியை பற்றி நிறைய பேசியிருப்பாங்க. ஸோ இது இவ்வளோ தான் நாலடியார் பற்றின இன்ஃபர்மேஷன். ஸோ நாலடியார் இது இந்த ஃபஸ்ட்டு பார்த்தது எல்லாமே முக்கியம். ஸோ நீதி நூல், ஸோ திருக்குறளுக்கு அடுத்தபடியாக போற்றப்படும் நீதி நூல், அதே மாதிரி ஒரே தொகை நூல், 18 கீழ்கணக்கு நூலில் உள்ள ஒரே தொகை நூல் நாலடியார் தான். சரியா? அடுத்து நான்மணிக்கடிகை. நான்மணிக்கடிகையை பொறுத்தவரை பாடல் எண்ணிக்கை வந்து 101, ஆசிரியர் வந்து விளம்பி நாகரான். சரியா? பாவகை வந்து வெண்பா. அடுத்து இயற்றப்பட்ட காலம் 4ஆம் நூற்றாண்டு. நான்மணிக்கடிகை எப்படி நம்ம பிரிப்போம் அப்படின்னா 4 + மணி + கடிகை. ஸோ இதுவுமே அடிக்கடி பிரித்தெழுகளை கேட்பாங்க. கடிகை அப்படின்னா என்னென்னா துண்டுன்னு அர்த்தம், ஆபரணம், தோல்வளை. ஸோ கடிகை அப்படின்னா துண்டு, ஆபரணம், தோல்வளை. 4 மணிகள் பதிக்கப்பட்ட தோல்வளை போல் 4 நீதிமணிகளால் நிலைநாட்டப்பட்ட பாடல்களை கொண்ட நூலாதலால் இது வந்து நான்மணிக்கடிகை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதுதான் பெயர் காரணம். சரியா? 4 மணிகளால் பதிக்கப்பட்ட தோள்களை போல், தோள்கள் அப்படின்னா ஆபரணம், துண்டு அப்படின்னு சொல்லலாம். 4 நீதிமணிகளால் நிலைநாட்டப்பட்ட பாடல்களை கொண்ட நூல் தான் நான்மணி கடிகை. அடுத்து முதல் 2 கடவுள் வாழ்த்து பாட்டில் 4 கருத்துக்கள் உள்ளன அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கடவுள் வாழ்த்து வந்து எந்த கடவுளை பற்றியதான்? திருமாலை பற்றியது. ஸோ இதுவுமே கேட்பாங்க. நான்மணிக்கடிகையில் கடவுள் வாழ்த்து எந்த கடவுளை பற்றியது அப்படின்னா திருமாலை பற்றியது. ஒவ்வொரு பாடலிலும் 4 அடிகளால் ஆனது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நூலில் வடமொழி கலப்பு அதிகம். அப்போ நான்மணிக்கடிகையில் வடநூல் கலப்பு வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ஜியு போப் இந்நூலின் 2 பாடல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துள்ளார். அப்போ நாலடியாரையும் ஜியு போப் மொழிபெயர்த்திருக்காரு, நான்மணிக்கடிகையையும் ஜியு போப் வந்து மொழிபெயர்த்திருக்காரு. சரியா? அடுத்து பார்த்தீங்கன்னா 4 மணியான கருத்துக்கள் சொல்லப்படுகின்றன. இதனாலேயே இது நான்கு வகை மணிகளால் ஆன ஆபரணம் நான்மணிக்கடிகை என்று அழைக்கப்படுகிறது. இதுவுமே ஒரு பெயர் காரணம் தான் சொல்கிறாங்க. சரியா? அடுத்து பார்த்தீங்கன்னா முக்கிய அடிகள். ஸோ இது வந்து அடிகள் கொடுத்து இந்த அடிகள் இடம்பெற்றுள்ள நூல் எதுன்னு கேட்பாங்க. ஃபஸ்ட்டு யார் அறிவார் நல்லால் பிறக்கும் குடி, இந்நிலத்தே மன்னுதல் வேண்டி இசை நடுக தன்னோடு செல்வது வேண்டின் அறம் செய்க வெல்வது வேண்டின் வெளிவிடல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இளமை பருவத்து கல்லாமை குற்றம் வளமிலா போல்தது வல்லன்மை குற்றம். ஸோ இந்த வரியை வந்து அடிக்கடி கேட்பாங்க tnpsc. அடுத்து ஈன்றாளோடு என்னை கடவுளும் என்ன கடவுளும் இல் கொண்டானின் சிறந்த கேளிர் பிறையில் மனைவிக்கு விளக்கம் மடவாள் மடவாளுக்கு விளக்கம் புதல்வர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரியா? எல்லாமே tnpsc அடிக்கடி கேட்குறது. அதே மாதிரி புதல்வருக்கு விளக்கம் கல்வி, கல்விக்கு இலக்கம் புகழ்சால் உணர்வு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரியா? இவ்வளோதான் நான்மணிக்கடிகை. ஸோ அப்போ நாலடியார் நான்மணிக்கடிகையை பற்றி இன்றைக்கி பார்த்தோம். ஸோ நாளைக்கு வந்து அடுத்து வந்து பழமொழி 400, அடுத்து முதுமொழி காஞ்சி நாளைக்கு வந்து பார்க்கலாம். ஓகே, இந்த வீடியோ வந்து நான் இது ஃபுல்லாக அறநூல்கள் வந்து ஃபுல்லாக வந்து உங்களுக்கு முடிச்சுடுவேன் ரெண்டு ரெண்டு நூலாக டெய்லி. ஸோ அதனால் இந்த வீடியோ வந்து மிஸ் பண்ணாதீங்க. ஸோ டெய்லி வந்து அப்டேட்டராக இருங்க. ஸோ ப்ளேலிஸ்ட்டில் ஜென்ரல் தமிழ்னு சொல்லிட்டு ஒரு இது வந்து இருக்கும், ப்ளேலிஸ்ட்டில் வந்து இருக்கும். அந்த ப்ளேலிஸ்ட் ரெஃபர் பண்ணிங்கன்னா ஜென்ரல் தமிழ் வீடியோஸ் இதுக்கு முன்னாடி இலக்கணம் ஃபுல்லாக முடிச்சிட்டோம். நம்ம பகுதி ஆ ஃபுல்லாக முடிச்சிட்டோம். ஸோ இப்போ பகுதி ஆ இலக்கியம் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ பகுதி ஆ பார்க்க இலக்கணம் பார்க்காதவங்க ஸோ ப்ளேலிஸ்ட் ரெஃபர் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ அதே மாதிரி இன்றைக்கி வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சரியா? இந்த வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், CivilsTute சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.